அதிகமான நபர்கள் நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் கேட்ட ஒரு கேள்வி, எதனால் மே 2ஆம் தேதிக்கு பிறகு முத்துநகர், கன்னியாகுமரி போன்ற ரயில்களில் முன்பதிவு துவங்கப்படவில்லை? தற்போது அதற்கு விடை கிடைத்துள்ளது. இதே போலவே நாளை முதல் சேலம் கோட்டத்தில் தமிழ்நாட்டில் ஒரு ரயில் நிலையம் மூடப்படுகிறது மற்றும் கோவை திண்டுக்கல் இடையே பழனி வழியாக தைப்பூச சிறப்பு ரயில்களை இயக்குவதாகவும் சேலம் கோட்டம் அறிவித்திருக்கிறாங்க. இன்றைய தினம் இவற்றை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முத்து நகராகட்டும் கன்னியாகுமரி ஆகட்டும் இவ்விரண்டு ரயில்களும் ரேக் ஷேர் என்ற முறையில் பெட்டி பகிர்மானம் செய்யும் ரயில்கள். அதில் முத்துநகர் சென்னை எழும்பூரிலிருந்து தூத்துக்குடிக்கு இயக்கப்படும் பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலான 12693 12694 என்ற இந்த ரயிலின் பெட்டி முறையை மாற்றுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. இந்த பெட்டி முறை மாற்றத்திற்காக தான் முன்பதிவு நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது கன்னியாகுமரி ஆகட்டும் முத்துநகர் ஆகட்டும் முன்பதிவு துவங்கி இருக்கிறது. இந்த மாற்றப்பட்ட பெட்டி முறை பார்த்தீங்கன்னா தூத்துக்குடியிலிருந்து மே 3ஆம் தேதியிலிருந்தும் சென்னை எழும்பூரிலிருந்து மே 6ஆம் தேதி முதலும் நடைமுறைக்கு வர இருக்கிறது. இதுல என்ன மாற்றம் செஞ்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, தற்போது தென் மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய பல்வேறு ரயில்களில் ஸ்லீப்பர் பெட்டிகள் என்பது குறைவான நிலையிலேயே இயங்கி வருகிறது. அனந்தபுரி ரயிலில் மட்டும்தான் அதிக அளவிலான ஸ்லீப்பர் பெட்டிகள் இரவு நேர ரயிலில் இருக்குது. இப்போ இந்த தூத்துக்குடிக்கு இயக்கக்கூடிய பேர்ல் சிட்டி எக்ஸ்பிரஸ் ரயிலிருந்து 2 ஸ்லீப்பர் பெட்டிகளை நீக்கிறாங்க. அதற்கு பதிலாக 2 ஏசி 3 டயர் பெட்டிகளை இணைக்க போறாங்க. இதனால தற்போது 9 ஸ்லீப்பர் பெட்டிகளுடன் இயங்கி வரும் இந்த ரயில் மே மாதத்திலிருந்து 7 ஸ்லீப்பர் பெட்டிகளாக குறைக்கப்பட்டு 4 3 டயர் பெட்டிகளுடன் இயங்கும் ரயில் 6 3 டயர் பெட்டிகளாக மாற இருக்கிறது. ஸோ மாற்றி அமைக்கப்பட்ட கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி, 2 செகண்ட் ஏசி, 6 தேர்ட் ஏசி, 7 sleeper, 3 unreserved, 2 SLRD general coach, இவை சேர்த்து மொத்தமாக 21 பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்க உள்ளது. இந்த ஸ்லீப்பர் பெட்டி குறைப்பு பற்றிய உங்களுடைய கமெண்ட்ஸ் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. ஏனென்றால் இதை பற்றி எனக்கு நன்றாகவே தெரியும். ஏனென்றால் பல்வேறு ரயில்களில் இந்த ஸ்லீப்பர் பெட்டிகள் குறைப்பு நடவடிக்கை நடைபெற்று தான் வருது. அது இந்திய ரயில்வே சார்ந்த ஒரு உத்தரவு. அதன்படி தான் தெற்கு ரயில்வேயும் தற்போது ஒவ்வொரு ரயில்களிலும் குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களில் இந்த மாற்றங்களை செய்து வராங்க. அதன்படி தான் இந்த ரயில் பெட்டி முறையும் மாற்றப்படுகிறது. இதே போலவே கன்னியாகுமரி சென்னை எழும்பூர் ரயிலுக்கு தற்போது முன்பதிவு துவங்கி இருக்கிறது. தேவைப்படுவோர் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இதே போலவே நாளை தினம் முதல் சேலம் கோட்டத்தில் இருக்கும் ஒரு ரயில் நிலையம் மூடப்படுகிறது. சேலத்திலிருந்து கரூர் வழித்தடத்தில் மோகனூருக்கும் கரூருக்கும் இடைப்பட்டுள்ள ஒரு ரயில் நிலையம்தான் வாங்கல் என்ற இந்த ரயில் நிலையம். இந்த ரயில் நிலையத்தை நாளை ஜனவரி 25 முதல் நிரந்தரமாக மூடுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதற்கான அறிவிப்புகளையும் சேலம் கோட்டம் நேற்றைய தினமே வெளியிட்டுட்டாங்க. இந்த ரயில் நிலையத்தில் 4 சேலம் கரூர் டெமு ரயில்களும் 2 சேலம் மயிலாடுதுறை ரயில்களும் நின்று மொத்தமாக 6 ரயில்கள் நின்று செல்லும் ஒரு ரயில் நிலையமாக இருக்கிறது.
இந்த ரயில் நிலையத்தில் பயணிகளின் பயன்பாடு என்பது மிகவும் குறைவாக இருக்கின்ற காரணத்தினால இந்த ரயில் நிலையத்தை மூடுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இது ஒரு ஹால்ட் என்ற ஒற்றை ரயில் பாதையை கொண்ட ஒரு ரயில் நிலையமாகும். இந்த ரயில் நிலையம் நாளைய தினம் முதல் செயல்படாது. இந்த பகுதியில் எந்த ரயில்களும் நிற்காது. கரூரை விட்டால் அடுத்தது மோகனூர் ரயில் நிலையத்தில் மட்டுமே ரயில்கள் நின்று செல்லும் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறாங்க. நாளை முதல் மக்கள் பயன்பாட்டிலிருந்து இந்த ரயில் நிலையம் விடுவிக்கப்படுகிறது. இதே போலவே தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி வழியாக கோயம்புத்தூர் திண்டுக்கல் இடையே முன்பதிவில்லாத ரயிலை இயக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. நாளைய தினம் ஜனவரி 25 முதல் ஜனவரி 28 வரை 4 நாட்களுக்கு இந்த ரயில் கோயம்புத்தூர்லேருந்து திண்டுக்கலுக்கு இயக்கப்பட உள்ளது. Train number 06077 06078 Coimbatore Dindigul unreserved special இந்த 4 நாட்கள் ஜனவரி 25 முதல் 28 வரை இரு மார்க்கத்திலும் இயங்க உள்ளது. கோவையிலிருந்து காலை 9:20 புறப்படும் ரயில் பழனிக்கு காலை 11:38 சென்று சேரும். தொடர்ச்சியாக திண்டுக்கலுக்கு மதியம் 1 மணிக்கும், மறுமார்க்கத்தில் திண்டுக்கல்லிலிருந்து மதியம் 2 மணிக்கு புறப்படும் ரயிலானது பழனியிலிருந்து மாலை 3 மணிக்கும் கோயம்புத்தூருக்கு மாலை 5:30க்கும் வந்து சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூரிலிருந்து போத்தனூர், கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, கோமங்கலம், உடுமலைப்பேட்டை, மைவாடி ரோடு, மடத்துக்குளம், புஷ்பத்தூர், பழனி, சத்திரப்பட்டி, ஒட்டஞ்சத்திரம், அக்கரைப்பட்டி ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று திண்டுக்கலுக்கு இயங்கும் என சேலம் கோட்டம் சார்பாக அறிவித்திருக்கிறாங்க. 12 அன்ரிசர்வ்டு பெட்டிகளுடன் இந்த ரயில் இயங்க உள்ளது. இந்த பெட்டிகள் பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பேசஞ்சர்லேருந்து விடுவிக்கப்பட்ட பெட்டிகள். அதாவது இப்போ வந்து செம்மொழி எக்ஸ்பிரஸோட பெட்டிகள் தான் அந்த பொள்ளாச்சி பேசஞ்சருக்கு வந்து ரெண்டு டைரக்ஷனுமே போயிட்டு இருக்குது. இந்த விடுவிக்கப்பட்ட பெட்டிகளை வைத்து தான் இந்த சிறப்பு ரயிலை இந்த 4 நாட்களுக்கு பழனி தைப்பூசத்தை முன்னிட்டு இயக்குவதாக தெற்கு ரயில்வே சேலம் கோட்டம் அறிவித்திருக்கிறாங்க. தேவைப்படுவோர் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நம்ம கொடுக்குற ரயில்வே நியூஸ் பற்றி உங்களுடைய தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா பல்வேறு விதமான கமெண்ட்ஸ் வந்து நமக்கு வருது. ஸோ இது வந்து உங்களுக்கு உபயோகமாக இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிச்சுட்டு போங்க. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் நல்லா போட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.